ஐயா முதன்மை அமைச்சரையா, அவரை சந்திச்சீங்களா சந்திக்கலையா?
சொல்லுங்கள். எவர
எவரா? அவர் தான் 2000 கோடியே.
அவரை சந்திச்சதே கிடையாதுங்க.
பொய் சொல்றீங்க, நீங்க சந்திச்சிருக்கீங்க.
ஏங்க இது வரைக்கும் சத்தியம் மட்டும் சொல்றேங்க, அவரை நான் சந்திச்சதே கிடையாது, அவர் என்னை சந்திச்சது கிடையாதுங்க.
சரி, நீங்க சந்திக்கல, உங்க மருமகனை அனுப்பி விட்டு டீலிங் பேசின மாதிரி தகவல்லாம் வருது.
இது பொய், இது புரட்டு, இது உருட்டு. ஒரு காலமும் நானும் அவரை சந்திக்கல, அவரும் அவரை சந்திக்கல, அவரும் என்னை சந்திக்கல. இதெல்லாம் எதிர்கட்சிகள் செய்யற சதி.
இப்படிதான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே ஐயா சந்திச்சாங்களா சந்திக்கலையா, அங்க என்ன நடந்தது, ஏன் அப்படி பேசினார் அப்படின்றதான் இந்த ஷோல நம்ம பார்க்க போறோம்.
நானும் அவரை போய் சந்திக்கல, அவரும் என்னை வந்து சந்திக்கல. நீங்க திரும்ப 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 கேட்குறீங்க, நானும் திரும்ப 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 தெளிவுபடுத்துறேன். நானும் அவரை போய் சந்திக்கல, அவரும் என்னை வந்து சந்திக்கலன்னு சொல்லி சட்டசபையில முதல்வர் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்காருங்க.
ஆமாங்க, அது
இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவில்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. என்னை வந்து அவர் சந்திக்கவில்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. என்னை வந்து அவர் சந்திக்கவில்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை.
எதனால் அந்த பேச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அதானி வந்து தமிழ்நாட்டுக்கு வருகை தந்ததாகவும் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களும் அதானி அவர்களும் ரெண்டு பேரும் வந்து தனியாக சந்திச்சு பேசிக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய தகவல்லாம் வெளியாகுது. அது குறித்து எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்பும்போது ஐயா மு.க. ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து சந்திக்கலாங்க, நான் சந்திச்சதை நீங்கள் பார்த்தீங்களா, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் சொல்லக்கூடாது, நான் பல டைம் நான் வந்து இதை நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்பயும் சொல்கிறேன், நானும் அவரை சந்திக்கல, அவரும் என்ன சந்திக்கல அப்படின்னு பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. கௌதம் அதானி அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உட்பட ஆந்திரா உட்பட கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மின்சார வாரியத்தை வந்து லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்காவில் வழக்கு தொடுக்கப்பட்ட விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது குறித்து இது வரைக்குமே நம்ம அரசாங்கம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவர் ஏன் சந்திச்சார் அப்படின்னு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் விளக்கமும் கொடுக்கப்படல. இப்போ நான் சந்திக்கலன்னு சொல்றாங்க. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக இப்போ வரைக்கும் அதானி மேல ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலங்க. கேட்டா வந்து மௌனம் காக்குறாங்க. எதற்கு மௌனம் காக்குறாங்கன்னு தெரியல. அதற்கு தான் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சொல்றாரு, இந்த ஆட்சி வந்து பாஜக மோடி கட்டுப்பாட்டில் இருக்கா இல்ல அதானி கட்டுப்பாட்டில் இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு ஏற்ற வகையில தான் இன்னைக்கு உள்ள பாஜக அரசு இருக்குங்க. இதுக்கு எப்பதான் தீர்வு வரும்னு தெரியலங்க.
அதே மாதிரி அதை தொடர்ந்து வந்து அதானி அவர்கள் வந்து நீங்க போய் சந்திக்கல, ஆனால் உங்களுடைய மருமகன் சபரீசன் அவர்கள் வந்து அதானி வந்து சந்திச்சாரு, ஒரு இடத்துல ஒரு இல்லத்துல வந்து இந்த சந்திப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அன்றைய நேரத்தில் ஒரு முதன்மையான பத்திரிகை வந்து இது குறித்து வந்து செய்தி வெளியிட்டு, அது வந்து நிலக்கரி ஊழல் குறித்தான செய்தி வெளியிட்டது. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த மின்வாரியத்தான ஊழலும் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பல தகவல் வந்து வெளியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை நாடாளுமன்றத்தில் எதிர்கொள்ளிட்டு இருக்கு. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து அவையை வந்து முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்தோட அலுவலகத்தின் வெளியே வந்து முற்றுகை நடந்துகிட்டு இருக்குங்க. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் வந்து மோடிஜி அவர்களும் அதானிஜி அவர்களும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்க போறீங்களா இல்லையா? அமெரிக்காவில் இருக்கிற வீதி வரைக்கும் இந்தியாவோட சந்தி சிரிக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு மோடி அவர்கள் வந்து இப்படி ஆட்சியில் தொடர்ந்துட்டு இருக்கீங்களா, ஏன் அவங்க ஃப்ரெண்டு மேலே ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் அனைவரும் சேர்ந்து வந்து அங்கே நாடாளுமன்றத்தை வந்து முடக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே வந்து சட்டசபையில் வந்து முதல்வர் அவர்கள் கேட்கிறாரு, இங்கே வந்து நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே, அங்கே போய் பாமக நீங்களும் அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகள் வந்து அங்கே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசுவீங்களா கேட்டிருக்காரு.
அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும். அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா? நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கை ஆதரித்து நீங்கள் இது குறித்து விளக்கி பேச தயாராக இருக்கிறீர்களா என்ற கேள்வி மாத்திரம் நான் இப்போது கேட்க வேண்டும்.
அதே மாதிரி இந்த விஷயம் வந்து அரிட்டாப்பட்டி சுரங்கம் விஷயமாகவும் நேற்று வந்து விவாதம் நடந்திருக்கு. அந்த விவாதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகி இதை வந்து நாங்கள் தடுத்தே ஆவோம், மக்கள் நலனை பாதிக்கிற எந்த திட்டமும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். உடனே துரைமுருகன் அவர்கள் நினச்சி எடப்பாடி போலவே வந்து மேனரிசம் செஞ்சு அவர் வந்து கத்தி பேசியிருந்தோன்னா இவர் திரும்ப எந்திரிச்சு ஆ ஊ அப்படிங்கிற வேலைலாம் இங்கே ஆகாது, ஏன் கிட்ட வேண்டாம், அதை வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்க.
ஆமாங்க. அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நான் முதலமைச்சராக இருக்க வரைக்கும் மதுரை அரிட்டாப்பட்டியில் அந்த சுரங்கம் வந்து வரவே வராதுங்க, அப்படி வந்துட்டா நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன், என்னோட பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன். அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன். முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன். அந்த தெளிவாக சொல்லிவிட்டேன்.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குது, நிறைய உண்மைகள்லாம் வந்து போட்டு உடைக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் எலெக்ஷன் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா இந்த புருட்டு உருட்டெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்ற காரணத்தினால நிறைய உண்மையெல்லாம் அவரே வெளில சொல்றாருங்க.
ஆமாம், ஐயா சொன்னதை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கணும். நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இங்கே வந்து சுரங்கம் வராது, ஒருவேளை சுரங்கம் வந்தால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன். இந்த லைனை திரும்ப திரும்ப பார்த்துக்கோங்க, அதான் முக்கியம்.
ஒருவேளை சுரங்கம் வந்து ஐயா முதலமைச்சராக இருப்பாரா இருக்க மாட்டாரா? இரண்டாவது அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தை நெருங்குற நேரத்தில் திமுகவுடைய மூன்றாவது ஃபைல் வந்து வெளியிடப்படுங்க, யாரெல்லாம் ஊழல் பண்ணிருக்காங்களோ அந்த ஃபைலை நாங்கள் வெளியிடுவோம்னு சொல்லிட்டு பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர் சொல்லியிருக்காருங்க.
நான் ஃபைல்ஸ் 1 விட்டுருக்கோம், ஃபைல்ஸ் 2 விட்டுருக்கோம், இந்த ஃபைல்ஸ் 3 எலெக்ஷன் வரட்டுங்கன்னா அடுத்தது பெரிய லெவலில் கம்பைல் பண்ணியிருக்கோம். ஃபைல்ஸ் 3 கொஞ்சம் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து கவர் பண்ணலான்னு இருக்கோங்கண்ணா.
ஆமாம், கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் வந்து திமுக ஃபைல்ஸ் 1 அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து வெளியிட்டார். அதில் வந்து 1,30,000 கோடி வந்து திமுக அது வரைக்கும் ஊழல் பண்ணியிருக்காங்க, ஏழை எளிய குடும்பங்களுக்கு போக வேண்டிய துட்டெல்லாம் வந்து இவங்க சுருட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி இவர் வந்து ஒரு ஃபைலை வந்து வெளியிட்டிருந்தார். ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து வெளியிட்டிருந்தார். அதே மாதிரி அதே மாதத்தில் இரண்டாவது Dmk ஃபைல்ஸ் 2 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைலையும் வெளியிட்டார். அதே மாதிரி RN Ravi ஆளுநர் அவர்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி வந்து திமுக வந்து இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இவ்வளோ ஃபைல்ஸ்லாம் வெளியிடும் போது திரும்ப Dmk ஃபைல்ஸ் 3 வந்து நாங்கள் எலெக்ஷன் நெருங்கும் போது வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து திமுக வந்து இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ வச்சிருக்காங்க, அவங்க வந்து சர்க்காரியா கமிஷன்லேயே அவ்வளோ ஆட்டையை போட்டவங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் வந்து இப்போ திமுகவோட ஃபைல்ஸ் 3 வந்து நான் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதற்கு வந்து சேகர் பாபு அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, Dmk ஃபைல்ஸ் 10 வந்தாலும் எங்களுக்கு பயம் கிடையாதுங்க, ட்ரங்கு பெட்டியில் பணம் இருந்தால் தான் நாங்கள் பயப்படணும், அதனால எதுக்கு நாங்கள் பயப்பட போகிறது, திமுக காரனா சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி அவர் கொஞ்சம் ஆக்ரோஷமாக அங்கிட்டு பேசியிருக்காரு.
ஆமாம், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி உட்பட பொன்முடி நிறைய பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணி அவங்களாம் இன்னும் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு டைம் ரெண்டு டைம் ஃபைல் வெளியிட்டதுக்கே வந்து திமுக உள்ள நிறைய அமைச்சர்கள் வந்து நிறைய கோடி சொத்து சேர்த்துட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க மேலே வழக்கு தொடுக்கப்பட்டிருந்துங்க. இப்போ மூணாவது முறையாக ஃபைலுன்னு சொன்னோன்னா திமுக உடன்பிறப்புகளும் திமுகவுடைய பெரிய பெரிய அமைச்சர்கள் எம்எல்ஏ எல்லாருமே வந்து ஐயோ யார் மாட்டுவாங்கன்னு தெரியலையே, நம்ம எப்போ மாட்டுவோம் தெரியலையன்ற மாதிரி ரொம்ப ஒரு அச்சத்துக்கு ஆயிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து அந்த அளவுக்கு அவங்களோட மத்தியில் வந்து மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொன்முடி மேலேயே அவங்க மனைவி மேலேயே வந்து ஏற்கனவே வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தாங்க. அது குறித்து அவங்க ஜாமீன் வாங்கி இப்போ வெளியில வந்திருக்காங்க. இன்னமும் அந்த வழக்கு நிலுவையில் தான் இருக்குது. அப்புறம் நம்ம அண்ணா செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது நிறைய பேர் ஏமாத்தி அவர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கினதாக அந்த ஊழல்லாம் வந்து அவர் உள்ள போயிட்டு திரும்ப வெளில வந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட வந்து 460 நாட்கள் உள்ள இருந்திருக்காரு. இதே மாதிரி திமுகவுடைய நிறைய அமைச்சர்கள் வந்து அவங்க மேல அந்த வழக்கு இருக்குது. ஆர் ராசா மேல வழக்கு இருக்குது, கனிமொழி அவர்கள் மேல வழக்கு இருக்குது 2G வழக்குல. இதே மாதிரி திமுகவுடைய பெரிய பெரிய ஆளுங்க மேல எத்தனை பேர் வழக்கு இருக்குது. இப்போ மூன்றாவது முறையாக ஒரு ஃபைல் வெளியிடுன்னு சொன்னது யார் மாட்டுவான்னு அது கேள்விக்குறியாதாங்க இருக்கு.
ஆமாம், ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு இடையில வந்து 2 நாளாக மோதல் போயிட்டு இருக்கு. நீ வந்து சரியான ஆம்பளையாக இருந்தால் என் மேலே கேஸ் போட்டு பாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்ல, அவர் லண்டன் போய் படிச்சுட்டு வந்தார். என்ன படிச்சார்? அவர் கூட 11 பேர் படிக்க போனாங்க, அவங்களோட ஃபுல் டீட்டெயில் ஏன்ட்ட தெரியும் அப்படின்னு சொல்லி இவர் செந்தில் பாலாஜி சொன்னார். அதற்கு அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் நான் வந்து லண்டனில் போய் படிச்சிருந்தேன், இவர் வந்து எங்கே படிச்சாருன்னு எனக்கு தெரியும், இவர் வந்து புழல் சிறையில் கம்பி எண்ணி படிச்சிருந்தாருன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மோதலை வந்து நம்ம எப்படி பரபரப்பான செய்தியை எடுத்துக்கிறோன்னு கேட்டால் அது ஒரு விளையாட்டு செய்தி தான். அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, யாரும் அவர் கூட அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, 6 மாதம் கழிச்சு நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வந்து 6 மாத காலம் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து இடைநீக்கம் பண்ணியிருந்தார். என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அதன் பின்பு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. எல்லாத்தையுமே வந்து நான் காலத்தின் கரங்களில் கொடுக்குறேன், எழுச்சி தமிழரோட பணியை வந்து நான் சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிப்பேன்னு சொல்லி ஒரு ட்விட்டு ஒன்று போட்டிருக்காருங்க.
அது எதனாலும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6 அம்பேத்கர் அவர் நினைவு நாளில் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து விஜய் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு அந்த புத்தகத்தையும் வெளியிடுறாங்க. அந்த நிகழ்வுக்கு திருமாவளவன் அவர் தான் வந்து ஆதவ அர்ஜுனை பேசுறதுக்கு அனுப்புனதா திருமாவளவன் அவர் சொல்றாங்க. ஆனாலும் வந்து கண்ணியமாக கவனமாக பேசுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுன் என்ன பண்றாருன்னா ஆளும் திமுக கட்சியை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்றாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து புதிதாக ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இங்க வந்து மக்களாட்சி நடக்கலைங்க, மன்னராட்சி தான் நடக்குது, தொடர்ந்து வாரிசு அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து திமுகவுடைய தலைமைக்கு போய் திமுக நிறைய அழுத்தத்தை கொடுத்ததுனால தலைவர் தொல் திருமாவளவன் வந்து அவர் கட்சியை விட்டு 6 மாத காலம் நீக்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுதுங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க அழுத்தம் கொடுத்ததுனால நீக்கினாரா இல்ல இவரா நீக்கினாரான்னு அது தெரியலங்க. ஆனா வந்து அவர் பேசுனது மிகவும் தவறு, அதனால தான் நாங்க நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மாத காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் கட்சியில சேர்த்துப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அது பார்க்கலாங்க, அது பின்னால பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அந்த ட்விட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்பேத்கர் பெரியார் அண்ணா வழியில் வந்து என்னுடைய பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலையில் வந்து மன்னராட்சியை ஒழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் நான் செய்வேன், இதை வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாக வந்து தமிழகம் எங்கும் கொண்டு செல்வேன், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற எழுச்சி தமிழர் விட்ட வழியில நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார் போல, அதை வந்து என்ன செய்ய போறாரு, என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆமாங்க, விசிகா கட்சி திமுக கட்சியோட கூட்டணியில் இருக்குது. அந்த கட்சி கூட நீ இருந்துகிட்டு திமுக விமர்சனமானா எப்படிங்க திமுக விடுவாங்க? சும்மா ரோட்ல போற ஒருத்தன் திமுக பத்தி பேசினாலே அவங்க மேல வழக்கு போடுவாங்க, அவங்கள சிறைப்படுத்துவாங்க, எத்தனையோ வந்து விஷயங்கள் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி திமுக வந்து நீங்க இவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு எப்படி நான் உங்களை கட்சியில் வச்சிருப்பாங்க? அடுத்த அஞ்சலன்னு பாத்தீங்கன்னா கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த திட்டத்தை எதிர்த்து பாஜக நிறைய நிர்வாகிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,
எதற்காண்டி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து மத்திய அரசு தரப்புல வந்து இங்கே விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. வந்தோடனே இது வந்து குலக்கல்வியை போதிக்கிற திட்டம், சாதியின் அடிப்படையில் இருக்கிற திட்டம், சனாதானத்தை ஆதரிக்கிற திட்டம், சமூக நீதிக்கு எதிரான திட்டம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற திமுக காரங்களாம் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக அதை வந்து எதிர்த்தாங்க.
அப்படி எதிர்க்கும் போது சில தரப்புகளை வந்து சில 2 நிபந்தனைகள் மட்டும் மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து 18 வயசு இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க அந்த திட்டத்தில் அந்த கடன் பெறறதுக்கு.
ம்
இதை வந்து 35 வயதாக வந்து நீங்கள் உயர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த திமுக தரப்புல இருந்து மத்திய அரசுக்கு ஒரு லெட்டர் போனதா வெளியாயிருக்கு. இப்படி ஒரு தரப்பு இருக்கும்போது இன்றைய காலையில வந்து கலைஞர் கைவினை திட்டம்னு ஒரு திட்டத்தை வந்து திமுக தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறு குறு வியாபாரிகள், அதுக்கப்புறம் வந்து கைவினை பொருட்கள் செய்கிறவங்க, அதாவது தையல், அதுக்கப்புறம் வந்து தச்சு வேலை பார்க்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் கைவினை பொருட்கள், பானை செய்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிற பல தொழில்கள் வந்து மென்ஷன் பண்ணி இவங்களுக்குலாம் வந்து கடன் உதவி கொடுக்கறதுக்கு இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதற்கு எதுக்குடா எதிர்ப்பு தெரிவிக்க, நல்ல திட்டம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த திட்டமும் விஸ்வகர்மா திட்டத்திலிருந்து உருவப்பட்டதான். அப்போனா இது வந்து சாதியின் அடிப்படையான திட்டம் தான், சனாதனத்தை ஆதரிக்கிற திட்டம், சமூக நீதியை எதிரான திட்டம் அப்படின்னு சொல்லி சமூக நீதி காவலர்கள் வந்து ஏன் பேசாமல் இருக்கீங்கன்னு சொல்லி முக்கிய ஊடகவியலாளர்லாம் வந்து பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை நீங்கள் பேர் மாற்றி வச்சுக்கிட்டீங்களா, ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முக்கியமாக இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிற வேண்டியதுதான், விஸ்வகர்மா திட்டத்தில் இருக்கிற முக்கிய அம்சங்களை வந்து இவங்க கலைஞர் கைவினை திட்டம்னு பேர் மாற்றிருக்காங்க. அதாவது லேபிள் மட்டும் மாற்றிட்டு இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அப்போனா இவங்க எதிர்த்த காரணங்கள் அனைத்துமே வந்து இந்த விஷயத்துல இருக்கு. சாதி ஆதரிக்கிற திட்டம், சமூக நீதிக்கு எதிரான திட்டம், சனாதனத்தை காப்பாற்ற வந்த திட்டம் அப்படிங்கிறது இந்த கலைஞர் கைவினை திட்டத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதான் ஊடகவியலாளரோட கருத்தா இருக்கு.
ஆமாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதற்கு எதுக்காக கலைஞர் அவர்களுடைய பேரை வைக்கிறாங்க அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் என்ன சும்மாவா, அவர் இந்த மக்களுக்காகவே வாழ்ந்தார், இந்த மக்களுக்காகவே அவர் வந்து தன்னோட உயிரையே அர்ப்பணிச்சாருங்க, அவர் பேரை வைக்காம வேற யார் பேரை வைக்க முடியும் அப்படின்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. திரு சீமான் அவர்கள் வந்து இது குறித்து கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து கலைஞரை பேசுறோம் கலைஞரை பேசுறோம், நீங்க வந்து கேள்வி எழுப்புறீங்க ஊடகவியலாளர்லாம், ஆனால் எதுக்காக மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் பேர் எல்லாத்துக்கும் இவங்க வைக்கிறாங்க, இவங்க வைக்கிறதுனால தானே நாங்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய நேரத்தை தள்ளப்படுறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து கலைஞர் பேரை வைக்காத இடம் கிடையாது, வைக்காத வீதி கிடையாது, எல்லாத்துக்கும் கலைஞர் கலைஞர் கலைஞர்னா அப்ப தமிழ்நாட்டில் கலைஞரை விட்டா வேற தலைவரே இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க. மக்களுடைய வரி பணத்தில் நீங்க ஒரு செலவு வைக்கிறீங்க, ஒரு பொருள் வைக்கிறீங்க, ஒன்று வைக்கிறீங்கன்னா அதற்கு எதுக்காக கலைஞர் பேரை நீங்க பயன்படுத்துறீங்க?
அதே மாதிரி இந்த திட்டத்தின் ஊடாக வந்து இதுக்கு முன்னாடி கடந்த 6ஆம் தேதி ஒரு திட்டம் வந்து வெளியாச்சு. அதே மாதிரி துப்புரவு பணியாளர்களை வந்து தொழில் முனைவோராக்குற திட்டம்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து கழிவு நீரை வெளியேற்ற வாகனமும் கருவியும் வந்து கொடுக்க போகிறோம், கடன் உதவி கொடுக்க போறோம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இதுக்கு வந்து பல எதிர்ப்புகள் கிளம்புனுச்சு, பல ஆதரவு கிளம்புச்சு. எதிர்ப்புகள்னா விமர்சனங்கள் தான் வந்துச்சு. எப்படின்னா, தொழில் முனைவோர் ஆக்க போறேன்னு சொல்லிட்டீங்க, அவங்களுக்கு ஏன் வந்து துப்புரவு கழிவு நீர் அகற்ற வாகனத்தையும் நீங்கள் கொடுக்கணும், மற்ற வாகனங்களை கொடுக்கலாமே, ஒரு ஆட்டோ கொடுக்கலாம், ஒரு ரிக்ஷா கொடுக்கலாம், அந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு அது சார்ந்த உபகரணங்கள் தான் நீங்கள் கொடுப்பீங்களா, அப்போனா நீங்களும் சனாதனத்தை பாதுகாக்கணும் தானே நினைக்கிறீங்க மிஸ்டர் திமுக அரசே அப்படின்னு சொல்லி பல ஊடகவியலாளர்களும் பல முக்கிய தலைவர்கள் வந்து கேள்வி எழுப்பினாங்க. அந்த திட்டத்தில் வந்து அம்பேத்கர் படம் இருந்துச்சு. இன்று கலைஞர் அவர்கள் வெளியிட்ட திட்டத்தில் வந்து அம்பேத்கரோட படம் இல்லை. அப்பயே தெரிஞ்சு போச்சு இங்கே சனாதனத்தை சாதி யாரு காப்பாற்ற துடிக்கிறா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மீமெல்லாம் பார்க்க முடிச்சு. என்ன பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து விஸ்வகர்மா திட்டம் தாங்க ஐ ஹேட் you, மற்றபடி கலைஞர் கைவினை திட்டம்னா I love you அப்படின்னு சொல்லி சில மீம்லாம் சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த திட்டம் வந்து என்ன செய்ய போறாங்க, எப்படி செய்ய போறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாயிருக்குங்க.
அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்பு உள்ளது சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே ஒரு முறை வந்து புயல் வந்ததுக்கே, ஃபெஞ்சல் புயல் வந்ததுக்கே தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது நம்ம பார்க்க முடிஞ்சுதுங்க. திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம் இந்த மாதிரி நிறைய பகுதியெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ அடுத்த புயல் வந்து வந்துச்சுன்னா தமிழ்நாடு என்ன ஆகும்னு தெரியல. நம்ம ஆளும் ஆட்சியாளர் என்ன சொல்றாங்கன்னா, எந்த புயல் வந்தாலும் எந்த மழை வந்தாலும் அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு வெறும் வாய் வார்த்தைக்கு சொல்றாங்க. அதன் பின்னாடி புயலோ மழையோ வந்துச்சுன்னா பாதிக்கப்படுறது மக்கள் தான். ஆனால் அரசு தரப்புலேருந்து இதற்காக பெரிதாக எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் அவங்க எடுத்த மாதிரி தெரியலங்க.
இந்த காற்றழுத்த தாழ்வு முனை அடுத்த 24 மணி நேரத்தில் புயலாக வலுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலிருந்து இந்தியா நோக்கி வந்து நகரக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பாங்களா? இந்த புயலை சரியாக கவனிப்பாங்களா? போன புயல் வரும் வராது, இந்தா வந்துருச்சுங்க, அங்கே வந்துருச்சுங்க, இங்கே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருங்க. இதுவாக சரியாக வருமா வராதாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இறுதியான அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய புதிய ஆளுநராக சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம், நியமிக்கப்பட்டிருக்கார். இவர் வந்து ஒரு நீண்ட அனுபவம் கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் ரெவன்யூவோட செக்ரட்டரியாக இருந்திருக்கார். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரியாக பணியிலிருந்து இப்போ வந்து ஆர்பிஐயோட கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அமெரிக்கா வரை போய் படித்தவர். அது மட்டும் இல்லாமல் பல பொருளியல் அறிஞர்களோட தொடர்பில் இருக்கிறவர் தான் அந்த சஞ்சய் மல்கோத்ரா. அது மட்டும் இல்லாமல் பல துறைகளில் வந்து பணியாற்றிருக்கார். 1990 IAS பேட்சில் வந்து பாஸ் பண்ணியிருக்காருங்க. இவரோட பணி எப்படி இருக்க போது, புதிய பொருளாதார கொள்கையை வந்து இவர் எதுவும் ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். வடநாட்டு ஊடகங்கள், அது மட்டும் இல்லாமல் ஆங்கில ஊடகங்கள் வந்து இதை வந்து பெரிய அளவில் பேசு பொருள் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா சஞ்சய் மல்கோத்ரா அவர்களுக்கு வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அவ்வளோ அனுபவ உள்ள பணிகளில் வந்து அவர் செயல்பட்டிருக்காரு. இந்தியாவுடைய அடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து இவர் முக்கிய பங்காற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சஞ்சய் மல்கோத்ரா ஆர்பிஐ கவர்னர் ஆனது வந்து சீரும் சிறப்புமாக பணியாற்றுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
வருமான வரித்துறை செயலாளராக இருந்த இவர் இப்போ தற்போது ஆர்பிஐயோட ஆளுநராக வந்திருக்காருங்க. ஏற்கனவே 2000 நோட்டு வந்து புதிதாக வந்து துவங்கப்பட்டது. அதன் பின்னாடி அது எங்கே போச்சுன்னு தெரியல. பின்னாடி வந்து நிறைய பண இழப்பு வந்து மக்களுக்கு தான் ஏற்பட்டுச்சு. அது மாதிரி இல்லாமல் புதிதாக நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.